Hi Nithya, good morning.
ஆமா. நாளை
Very good. Happy சொல்லு எல்லாருக்கும்.
அப்படியா இருக்க.
Happy Navaratri.
பாபாஜி.
Okay, welcome to Nitheesh world சொல்லு.
பாபாஜா.
Welcome to Nitheesh world.
அழகாகு. இதுபா.
என்னம்மா பண்ணிட்டு இருக்க?
மாமா.
ஹோம்ஒர்க். ஓகே, எழுதி முடிச்சிட்டியா?
த.
ம், சூப்பர்.
த.
அவளுக்கு லீவ் நாளாக இருந்தாலும் நித்யஸ்ரீ வந்து இப்போ நிறைய எழுத ஆரம்பிச்சிட்டா. நிறையா இங்கிலீஷ் தமிழ் எல்லாமே எழுதுறா. இது தமிழ் ரொம்ப சூப்பராக எழுதுவா. ஆனால் இப்போ வந்து அவளுக்கு இங்கிலீஷில் வந்து ஹேண்ட் ரைட்டிங் சரியாக வர மாட்டேங்குது. அதனால் இங்கிலீஷ் தான் எழுதிட்டு இருக்கா. திரும்ப திரும்ப எழுதும்போது அவள் வந்து நல்லா ஹேண்ட் ரைட்டிங் வரும். சூப்பராக எழுத ஆரம்பிச்சிட்டா இங்கிலீஷ்லாம். தமிழ்லாம் நல்லா எழுதுவா. அதனால தான் இப்போ இங்கிலீஷ் எழுதிட்டு இருக்கா. நான் நம்ம எங்கே போக போகிறோம்?
கடை போனா.
கடைக்கு.
கடைக்கு.
நாங்கள் வந்து லோக்கலில் ஷாப்பிங் போகலான்னு. ஏன்னா நிறைய பேர் சொல்லியிருந்தேன் நித்யஸ்ரீ வாக்கிங் அழைச்சிட்டு போகணும். அதனால் இன்றைக்கி வாக்கிங்கில் ஸ்கூட்டியில் போயிட்டு அங்கே ஒரு இடத்துல வண்டி நிறுத்திட்டு அப்படியே வாக்கிங் போகிற மாதிரி சுற்றிட்டு வரலான்னு சொல்லிட்டு கொஞ்சம் கிராஃப்ட் ஐட்டம்ஸ்லாம் இப்போ வீட்டில் இருக்கால, அதுக்கு தேவையானது கொஞ்சம் ஏதாவது செய்ய சொல்லலாம் அப்படிங்கிறதுக்காக வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இதை எழுதி முடிச்சிட்டானா அப்புறம் போக போகிறோம். அதுக்கப்புறம் நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க நித்யஸ்ரீக்கு வந்து ஹேர் வந்து ஸ்ட்ரைட்டனிங் பண்ணீங்களா அப்படின்னு சொல்லிட்டு. அப்படிலாம் இல்லை, நித்யஸ்ரீயோட ஹேரே அப்படி தான். அதாவது நான் வந்து வீட்டில் எப்படி பராமரிக்கிறேன்னா சாதம் வச்ச கஞ்சி தண்ணியில் ஷாம்பு போட்டு அவளுக்கு வந்து குளிக்க வைக்கிறது, அதுதான். மற்றபடி வேறு எதுவும் கிடையாது. நாங்கள் எல்லாருமே அப்படி தான். அதனால் வந்து முடி நல்லா ஷைனிங்காக சூப்பராக சில்கியாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் வெந்தயத்தை ஊற வச்சு தேய்க்கிறது, அப்புறம் செம்பருத்தி இலை, இதெல்லாம் இவளுக்கு நல்லா நான் பண்ணுவேன். நித்யா பிரியாவுக்கும் பண்ணிட்டு தான் இருந்தேன். இப்போ அவளுக்கு டைமிங் வந்து ஸ்கூல் டைமிங் மாறினதுனால வந்து எதையுமே பராமரிக்க முடியல அவளுக்கு. முடிய முடி ரொம்ப கொட்டிகிட்டு இருக்கு. என்ன காரணம் பார்த்தீங்கன்னா குளிக்கிறதே இல்லை தலைக்கு. காலைல ஏழு மணிக்கு போனால் நைட்டு ஏழு மணிக்கு தானே வரா. அவளுக்கு வந்து குளிக்கிறதுக்கு காய வைக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டம். நீட்டு முடியாச்சா, அதனால இல்லைம்மா ஈரமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஓடி போயிடுவா. அதனால தான் ம் என்ன ஆகும், தலை வலி.
அந்த அந்த வரைக்கும் தலை குத்து.
ம் தலை வலிக்குது அவளுக்கு. அதனால அதை வந்து நாங்கள் அவளை குளிக்க சொல்ல மாட்டேன். அதனால தான் இந்த ஹேர் ட்ரையர் வாங்கினேன். நான் இது வரைக்கும் வாங்கினதே கிடையாது. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வாங்கியிருக்கேன்.
இது தலை
ம் இப்போ என் தலை கூட குளித்தேன் பாருங்க. ஆனால் எனக்கு சீக்கிரம் காஞ்சிரும்.
ஈரமா இருக்கு.
ம் யாருக்கு?
அன்னுக்கு.
அம்மாக்கு.
அம்மா.
ஈரமாக இருக்குல்ல? அழகாக பேசுனால இல்லை.
அம்மாக்கா.
ம் ம் இது பேர் என்ன?
ஈரமா இருக்கு. பூரி.
முடி, தலைமுடி, ஈ ஈரமாக இருக்கு, பிளாக்ல.
தலை இருக்கு.
சரி ஓகே. நீ சாப்பிட்டியா?
ஆ தபத்த அடா
என்ன சாப்பிட்ட? அடை. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ராகி அடை தான், தேங்காய் சட்னி சாப்பிட்டா.
புள்ளி அட வராது நான்
ம் ஒல்லி ஆகிறதுக்கு பிரியாணி, ஆ காய்கறி போட்டு கிச்சடி மாதிரி நிறையா அது அது செஞ்சு கொடுப்பேன். இப்போ வெயிட் லாஸை பொறுத்த வரைக்கும் நிறைய பேர் சொல்கிறீங்க வெயிட் ரெடியூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. நானும் என்னெல்லாம் சாப்பாட்டில் கொண்டு வர முடியுமோ ஹெல்த்தியான ஃபுட்டை கொடுத்து அதே சமயம் டயட்டுக்கு யூஸ் ஆகிற மாதிரி நான் பண்ணிகிட்டு இருக்கேன். இப்போ ராகி அடை தான் செஞ்சு கொடுத்தேன். நிறைய கேரட் போட்டு அதில் நிறையா வெங்காயம் போட்டு இதெல்லாம் போட்டு கொத்தமல்லி இதெல்லாம் போட்டு ஒரு அடை சாப்பிட்டாலுமே ஃபில்லிங்காக இருக்கும்.
அக்கா
ரெக்கார்டு எழுதியாச்சு. இது பேர் என்ன?
அக்காரு
ரெக்கார்டு. செல்ல குட்டி ரெக்கார்டெல்லாம் எழுதியாச்சு. அந்த வெயிட் லாஸ் பொறுத்த வரைக்கும் இவளுக்கு நடக்கணும். நீ நட நடக்கிறது தான் கஷ்டமாக இருக்குது. நடக்கவே மாட்டேங்கிறா. எங்கேயாவது போனால் வந்து கால் வலிக்குது அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்துக்கிறா ஒரு இடத்துல. இதுதான் எப்படி நான் வந்து சரி பண்ண போகிறேன்னு தெரியல. இதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா எங்கேயும் அழைச்சிட்டு போவாது தான். சின்னதுலேருந்து எங்கேயுமே போகிறது கிடையாது. நடந்து அழைச்சிட்டு போகிறது. ஒன்று பைக்கில், காரில், பஸ்ஸில் இப்படியே தான் போய் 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 பழகிடுச்சா. அதனால் இப்போ நடக்கிறதுனா அவ்வளோ பாடாக இருக்கு அவளுக்கு. சரி இன்னைக்கு எப்படியாவது போயிட்டு வந்துடும் ஒரு அரை மணி நேரம் அப்படின்னு சொல்லிட்டு நான் பிரியா நித்யா கிளம்ப போகிறோம்.
வல வல
ம் மழை வர வர மாதிரி இருக்குது எங்கள் ஊரில்.
உக்குதா
கன்னியாகுமரி நாகர்கோவிலாம் செம்ம மழை. ஆனால் கூடங்குளத்துக்கு மழை வர மாட்டேங்குது, என்னன்னே தெரியல. வரும் திடீர்னு நினச்சிக்கிட்டாப்புல வரும் இல்லை. முந்தா நேற்று அப்படி தான் நைட்டு பத்தரை மணி போல் செம்ம மழை வந்தது. அது மாதிரி மழை வரும் எங்களுக்கும். எழுதிட்டியா? இப்போ எழுதி முடிச்சதுக்கப்புறம் நாங்கள் போக போகிறோம். அதுக்கப்புறமா ஜாலியாக என்னெல்லாம் வாங்கிட்டு வந்தேன்னு பார்க்கலாம் என்ன?
ஆ
சரி எழுது. நான் அதுக்குள்ளே அம்மா ரெடி ஆகிட்டு வரேன் என்ன?
அக்கா
சரி எழுது, சூப்பராக எழுது.
ஆ.
பயமா இருக்கா? இல்லை என்ன அப்படியே பயமா இருக்கா?
பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்த நேரம் கூடங்குளத்தில் வந்து அந்த முளைப்பாரிலாம் எடுத்துக்கிட்டு, முளைப்பாரியில் அந்த பூங்கரகெல்லாம் எடுத்துக்கிட்டு வந்திருந்தாங்க. அதாவது இந்த நவராத்திரி ஸ்டார்ட் பண்ணுறதுக்காக எல்லாம் வேண்டிக்கிட்டு அந்த ஒரு இடத்துக்கு போவாங்களாம். ரொம்ப சூப்பராக இருந்தது. நாங்கள் பார்த்த நேரம் அப்படியே இது வெளியில் எவ்வளோ நாள் கழித்து வெளியில் வந்தோம். இது பார்த்தோன்னே ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. ஆனால் நித்யஸ்ரீ தான் கொஞ்சம் பயந்துக்கிட்டு நடுங்கிட்டு இருந்தா. ஏன்னா இது ஃபஸ்ட் டைம் பார்க்குறாள் இந்த மாதிரி. அவளுக்கு அவ்வளோ கூட்டத்தெல்லாம் பார்த்தோன்னே ஒரு மாதிரி ஆயிடுச்சு அந்த சத்தம்லாம். அப்புறம் கொஞ்சம் ஸ்டேஷ்னரி வாங்கலான்னு சொல்லிட்டு அந்த கடைக்கு போனோம். அது அவங்க அப்பாவோடைய தெரிஞ்ச கடை தான், ஃப்ரெண்டோடைய கடை. சரி சொல்லிவிட்டு அங்கே போயிட்டு என்னெல்லாம் எல்லாமே இருந்தது அங்கே, ஏ டு இசட் எல்லாமே இருக்கும். சரி என்னெல்லாம் வாங்கலான்னு பார்த்து வாங்கிட்டு வந்தோம். சொன்ன மாதிரி போய் வாசப்படியில் உட்காந்துட்டா. அப்புறம் கூப்பிட்டு உனக்கு என்னெல்லாம் வேணும்னு சொல்லி வாங்கிக்கோமான்னு சொல்லி அவளை கூப்பிட்டு அப்படியே பொறுமையாக என்னெல்லாம் வாங்கலான்னு பார்த்தா அந்த ஸ்டேஷ்னரியில் அந்த இது வாங்கலாம் அப்படின்னு சொன்னா பிரியா, ஃபோம் ஷீட்டு. அப்போ அதெல்லாம் வாங்கிட்டு இருந்தா. நித்யாவுக்கு அதில் எதுலேயுமே இன்ட்ரெஸ்ட் இல்லை. அந்த பயந்துக்கிட்டே இருந்தா. அந்த பார்த்ததை நினச்சி நினச்சி அப்புறம் அவளை சமாதானம் பண்ணுறதுக்குள்ளே எனக்கு பெரிய பாடாயிடுச்சு. அதாவது நம்ம அடிக்கடி இந்த மாதிரி இடங்களுக்கெல்லாம் போகும்போது தான் அவங்க வந்து அதை ரியலைஸ் பண்ணிக்க முடியும். சரி எல்லாமே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு என்னைக்காவது ஒரு நாள் போனால் அவளால் ஏற்றுக்க முடியல. ஒரு வழியாக நாங்கள் முடிச்சுட்டு கிளம்பிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். Thank you for வாட்சிங்.